ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. சென்னையை உலுக்கிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. எல்லாருமே வந்து சென்னை பாதுகாப்பாக இருக்குதா இல்லையான்றது அந்த அளவுக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஆமாங்க, பகுஜன் சமாஜ்வாடி கட்சியுடைய தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து பெரம்பூரில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதுக்கு வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்குது. ஏன்னா பெரம்பூர் தொகுதியை பொறுத்தவரை அது ரிசர்வேஷன் தொகுதி, எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ரிசர்வேஷன் தொகுதியில் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஷெட்யூல் கிளாஸ்ன்னு சொல்லப்படுகிற பட்டியலின மக்களுக்கு பல உதவிகளும் பல ஹெல்ப்பும் பண்ணியிருக்காரு. அவங்கள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்புக்கு வந்து பெரிய நிலைக்கு கொண்டு வர உதவிகள் பல உதவிகள் பண்ணியிருக்கார். தொடர்ந்து பல கேஸ்கள் இவர் மேலே இருக்குது. மது ஒழிப்பு, அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த ஒரு இது சாராய இதுட்டு ஏகப்பட்ட இதில் இவருக்கு மேலே வந்து எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு, கோர்ட்டில் கேஸும் போட்டிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் சில தா சில பேர் இவர் மேலே தாக்குதல் நடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கலாம்னு சொல்கிறாங்க. கொலை இவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கார். சென்னையில் நடந்த இந்த ஒரு நிகழ்ச்சி இரவு நடந்திருக்கு நேற்று. ஸோ இவர் குடும்பத்தினருக்கு வந்து நம்ம ஆழ்ந்த இரங்கல் தான் சொல்லி ஆகணும். பா ரஞ்சித் அவர்கள் அழுதுட்டார் அந்த நிகழ்ச்சி கேட்டு. அவர் அந்த அளவுக்கு எல்லா ம பட்டியலின மக்கள் மேலே ஒரு ஒரு போரா பல பல நன்மைகள் செஞ்சிருக்கார். பல அவங்களுடைய உரிமைகளை போராட்டம் செய்திருக்கிறார். இவர் மரணத்துக்கு வந்து பல அரசியல் கண்டனங்க, அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ குற்றவாளி கூடிய விரைவில் பிடிபட பிடி பிடிப்போம்னு சொல்லி காவல்துறையும் சொல்லியிருக்குது. நாம் எந்த அளவுக்கு ஸ்பீடாக பிடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ஒரு மரணம் ஒரு துயரத்தையும் ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் நான் சொல்லிட்டு என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்ட்ட விடைபெற்று Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.